அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன் கதம சிர்ரஹு பலக முராதஹு. தன் ரகசியத்தை மறைப்பவனே தன் லட்சியத்தை அடைவான். ஹைருன்னாசி மையன் ஃபஉன்னாச. மனிதருக்கு உதவுபவரே மனிதருள் சிறந்தவர். அன்னாசு பில்லிபாசி. ஆடை கொண்டே மனிதர்கள் மதிக்கப்படுபவர். அஸ்ஸயீது மன் உஇல பிகைரிஹி. பிறரை கண்டு பாடம் படிப்பவன் பாக்கியசாலி. ஆஃபத்துல் இல்மி அந்நிஸ்யானு. மறதி கல்விக்கு ஆபத்து. ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலிதி. தந்தையின் திருப்தியே இறைவனின் திருப்தி. அல் கனாத்து மிஃப்தாஹுர் ராஹத்தி. போதுமென்ற மனமே செல்வத்தின் திறவுகோல். ருப்ப கலீமத்து சலாமத் நியமத்தன். சில சொற்கள் செல்வத்தையே அழித்துவிடும். அஷ்ஷர்ரு கலீலுஹு கசீருன். ஒரு தீமை சிறிதேனினும் அது பெரிதே. அவ்வலுல் கலபி ஜுனூனுன் வாஹிருஹு நதமுன். கோபத்தின் ஆரம்பம் பைத்தியம், முடிவு கை சேதம். அத்தஹூரு ஷத்ருல் ஈமான். தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும். அத்தாயி முத்தாம. உணவை உணவளியுங்கள். குல்லு மஅரூஃபின் சதகத்துன். ஒவ்வாறு நற்செயலும் தர்மமாகும். அல் ஹய்யு ஷுஅபத்துன் மினல் ஈமான். வெட்கம் என்பது ஈமானின் கிளையாகும். தசத்தக்கு, தர்மம் செய்யுங்கள். இன்னல் கதீப ஃபூஜுருன். பொய் பேசுவது தீமையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.